ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் உங்களை எல்லாம் பாடா படுத்தியிருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன் கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த ஐந்தரை மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடப்பட்ட தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அப்பா போதுமப்பா, பட்ட கஷ்டமெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை, கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை. அவ்வளவு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், தொழில் தடைகள், தொழில் முன்னேற்றம் இல்லை, வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, குடும்பத்தில் அமைதி போச்சு, சந்தோஷம். ஏன்னா அவர் பா முதல்ல அவர் வந்து பன்னெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்ரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், கல்வி ஸ்தானம், இது எல்லாமே பிரச்சனைக்கு ஒரு நல்லா படிக்கணும். படிப்பில் கோளாறு ஏற்படுத்திடும், தடைகள் ஏற்படுத்திடும், வியாபாரத்தில் பிரச்சனை ஏற்படுத்திடும், வருமானம் இல்லாமல் ஆக்கிரும், குடும்பத்தில் அதிக பிரச்சனை ஏற்படுத்திடும், வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி விட்டு போயிடும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏதாவது காசு பணம் தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பிரச்சனையை மாட்டிக்கிட்டு கொஞ்ச நஞ்ச பிரச்சனையில ஐந்தரை மாதங்கள் சனிபகவான் வக்ரமாகிற போது பஞ்சு பஞ்சாக்கி விட்டுறார் மனுஷனை. ஐந்தரை மாதங்கள் வக்ர காலங்கள் அது நிவர்த்தி அடையுது இப்ப. அப்ப எல்லா வித காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைய போகின்றது, பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. என்னங்க அப்படி குருபகவான் அப்படி இருக்காரு, மீனராசிக்கு அந்த இடத்துல இருக்காரு, ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டத்துல இருக்காரு, அப்படி இருக்காரா? சனி வக்ரம் இல்ல. அப்ப என்னதான் கடவுள் வரம் கொடுத்தாலும் கடவுளே வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி இந்த மாதிரி இப்ப சனி பகவான் வந்து என்னதான் வந்து குருவன் நல்ல இடத்துல இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாகும் போது அந்த யோகங்களை தடப்பட்டு போயிடும், தடப்பட்டு போயிடும்.
சனி விட, அதாவது குரு விட மோசமான ஆளு சனி பகவான். ஆமா, பார்த்துங்க, குரு விட மோசமான சனி பாதிப்பு அதிகமாயிட்டா குருவுடைய பலன்கள், யோக பலன்களும் குறைஞ்சு போயிடும், கிடைக்காது. அப்படிப்பட்ட குரு வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது சனி அது குருவுடைய அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு ரொம்ப உங்களை உயர்த்த போகின்றது. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய சனி வக்ரத்தினால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது ஒரு முக்கியமான பதவி உங்களுக்கு வர வரணுங்களுக்கு தடைப்பட்டு போயிடும். முன்னேறக்கூடிய ஸ்தானம், சகல பா சகல செல்வங்களும் சகல யோகங்களும் சகல பாக்கியங்களும் பெறக்கூடியதுல அப்படியே நின்று போயிடும். இப்ப சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது முதல் காரியம் நல்ல வருமானம், நல்ல வேலை வாய்ப்பு, குடும்பத்துல எல்லா காரியமும் ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியா நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், பொருளாதார பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வந்துடும். ஒரு சிறந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக ஏற்படும். சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்ச பிறகு, நிவர்த்தி ஆயிடுச்சு, திடீர் யோகம் உறுதியாக உண்டு. திடீர் பதவிகள், திடீர் பதவி யோகம், திடீர் செல்வ யோகம், திடீர் சொத்து யோகம், சொத்துக்கள் பெறுவதிலும் வருமானம் அதிகப்படுவதிலும் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய சிறந்த காலம், ஒரு முன்னேற்றமான காலம். இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் சிறந்த யோகத்தை உறுதியாக பெறலாம். எவ்வளவோ பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளும் சொல்ல முடியாத வேதனைகள், அதெல்லாம் மாறப்போகுது. சனி வக்ர நிவர்த்தியால் எல்லாமே மனக்கு மனசுல பட்ட வேதனையெல்லாம் தீரப்போகுது. புரிஞ்சுட்டீங்களா? பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணம், உங்களுக்கு நல்ல வேலை, உங்க தொழில் முன்னேற்றம், சொத்து பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. வக்ர நிவர்த்தி என்பது எல்லா காரியங்களும் எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி அடையும். ஆக மீனராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. இதை அடிக்கடி சொல்கிறீங்களாங்க?
அடிக்கடி சொல்றீங்களே. ஆக ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. ஜோதிடர் பொய்க்கலாம், சொல்லக்கூடிய ஜோதிடர் அவர் சொன்னது நடக்கலைங்க அப்படின்றது வரலாம். ஆனா ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்க தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். ஆக அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்தை சரியா கணித்தா சரியா நடக்கும், அதுல மாற்றமே இல்லை. அதனால தான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.